அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில், அதாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா நான்காம் இடத்தில் வந்து அவர் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ உங்களுக்கு வந்து வீடு மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக அமையும். அதே போன்று இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் மற்றும் பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்கு பாதங்களை அடக்கிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த கோஷாரத்தில், அதாவது வந்து இது ஒரு பொதுவான பலன். இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் பெற்ற நிலையில் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு பகவான் எட்டாம் இடத்திலையும், அதே போன்று உங்களுடைய ராசி அதிபதியாகிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதே போன்று செவ்வாய் பகவானாகப்பட்டவர் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துலையும், புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசி மற்றும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. ஸோ இதனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எல்லா விதத்துலேயும் ஒரு நன்மையான காலகட்டமாக அமையும், ஒரு பாசிட்டிவான விஷயம். இந்த நான்காம் இடத்திலிருந்து இந்த உங்களுடைய ராசி அதிபதி வருவதால், சஞ்சாரத்தை தொடங்குறதுனால உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள், சுகபோகங்கள் மே மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும், நிச்சயமாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரிய பகவான், ஸோ இதனுடைய சேர்க்கை பார்த்திங்கன்னா பதினோராம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது. ஸோ இந்த நாள பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் க சென்ற பிறகு, அதாவது மூன்றாம் தேதி வாக்கில் வந்து புதன் பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி மற்றும் உங்களுடைய தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான அந்த புத பகவான் உங்களோட ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் நடைபெறும். அதே போன்று தைரிய ஸ்தானாதிபதியாகி இருப்பதால் உங்களுக்கு தைரியம் எல்லாமே வந்து அதிகரிக்கும். அதே போன்று விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. சில வெஞ்சர்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிக அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதை தவிர்த்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைத்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது ரொம்ப, அதாவது பிரித்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது கொஞ்சம் சாலச்சிறந்ததாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய ஒரு இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் இருக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த, அதாவது மூன்று கூடையவர் இரண்டாம் இடத்தில் வருகிறார். ஸோ அவங்களுடைய முயற்சிகள் வந்து கட மாதத்தினுடைய கடைசி வார கட் காலகட்டங்கள் அதுக்கான ரிசல்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே போன்று நீங்கள் பண்ணக்கூடிய வெஞ்சர்ஸில் எல்லாமே ஒரு பாசிட்டிவான நிலைமைகள் வந்து நிலவும். இந்த தருணத்தில் வந்து ஓரளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது ஒரு சாலச்சிறந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக இந்த தருணத்தில் அமையும். அதே போன்று தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து கூடிய இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இடத்துல சஞ்சாரம் செய்வதனால உங்களுக்கு உங்களுடைய எல்லாமே, அதாவது உங்களுடைய பிளானிங் எல்லாமே நல்லா எக்ஸிக்யூட் ஆகும். அதே போன்று நீங்கள் நினைத்த விஷயங்களை அச்சீவ் செய்ய முடியும். குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்த ஒரு எக்ஸ்பேன்ஷனாக இருக்கலாம், நீங்கள் நினைத்த ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தினுடைய அபிவிருத்தியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் அதற்கான விஷயங்களை கண்டு கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏனென்றால் பத்தாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு ராசிக்கு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரிக்கிறார், சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அப்போ வந்து ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக நாம் இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய குரு பகவான் குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் ஆறாம் அதிபதி. அவர் வந்து உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதனால மே பெரும்பாலும் உங்களுக்கு சுப விரயங்களையே நீங்கள் வந்து மேற்கொள்ள முடியும். அதே போன்று இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய சில அன்பர்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பதினொன்று மற்றும் நான்காம் வீட்டுக்குடையவர். ஸோ அவர் உங்களுடைய ராசிக்குள்ளே வரப்போகிறார். ராசிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அரௌண்டு ஒரு இருபத்தி ஓராம் தேதி வாக்கில் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது வாங்கணும், இல்லைன்னா அதுக்கான அக்ரிமெண்ட் போடணும், அதுக்கான விஷயங்கள் ஒரு அமௌண்ட் பெறணும் வேண்டும் என்று என்றெல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக அது அது சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு சம்பளம் சேலரி என்று சொல்லப்படக்கூடியது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே போன்று உங்களுக்கு ஏதாவது அப்ரைசல்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா, தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா அப்ரைசல், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சென்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தள்ளி போச்சுன்னா இந்த மாதத்தில் வந்து சேங்ஷன் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏனென்றால் இரண்டு கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கார். இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு வந்து நீங்கள் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியும். அதே போன்று இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் அதாவது வார்த்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொதுவாக அந்த வாரத்தினுடைய கடைசி பகுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளைண்ட்ஸு இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் அந்த டீல் பண்ணும்போதோ இல்லைன்னா வந்து ஒரு பணியை செய்யக்கூடிய அன்பர்கள் உடன் பணியாற்றக்கூடிய அன்பர்களிடமோ கொஞ்சம் கவனமாக இருப்பது, பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும், பேசும் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பதும், அளவோடு இருப்பதும் நிச்சயமாக நற்பலன்களை ஏற் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் வந்து ரொம்ப சாதகமான ஒரு நிலைமையில் இருக்குது. மேலும் அதாவது ஒரு உங்களுடைய அலுவலகங்களில் வந்து உங்களுக்கு சில லாபங்கள் கிடைக்கிறதுக்கும், ஒரு நல்ல நேம் ஃபேம் கிடைக்கிறதுக்கும், புகழ் கிடைக்கிறதுக்கும் இந்த மாதத்தை வந்து உங்களுக்கு அற் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று நாம் நிச்சயமாக சொல்ல முடியும். ஸோ ஓவராலாக இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில், வியாபாரம் மற்றும் இந்த மென்பொருள் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஹார்ட்வேரில் இருக்கக்கூடிய அன்பர்களாக யாராக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே பொதுவாகவே ஒரு நன்மையான காலகட்டமாக அமையும். எது சார்ந்து என்று சொன்னால் பணம், தன வருவாய் சார்ந்த விஷயம். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் எல்லாமே வந்து பலிதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த கடகராசி நண்பர்களுக்கு என்று நாம் நிச்சயமாக சொல்லி சொல்லிவிட முடியும். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.